மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் நம்மை சுற்றி பல விஷயங்கள் நடைபெறுகின்றன. அவற்றில் சில ஆனந்தமூட்டுகின்றன, சில ஆத்திரமூட்டுகின்றன. விருப்பம் தரும் நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன, வெறுப்பை ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. ஆனால் சில விஷயங்கள் நம்மை சிந்திக்க தூண்டுகின்றன, வாழ்விலே ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கின்றன. அவ்வாறு நம்மை சிந்திக்க தூண்டும், வாழ்விலே ஒரு புத்துணர்வை கொண்டு வரும் நிகழ்ச்சிதான் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து. அண்மையில் இணையதளத்தில் ஒரு பாடலை கேட்டேன். மிகவும் பழைய பாடலாக இருந்தாலும் அது அர்த்தம் பொதிந்த பாடலாக இருந்தது. இப்பொழுது அந்த பாடலை கேட்போம், பின்னர் நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும், பொன்னையுயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதின்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில், மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில், குடிமை புகுந்தன கொன்றவை போக்கென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா.
நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்திங்கு நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு நெறியில் அறங்கள் வளர்த்திட நல்லது நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் பின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன்.
உண்மையான ஆனந்தம். வெளியே மழை பொழிந்து கொண்டிருந்தது. மெதுவாக ஜன்னலை திறந்து பார்த்தபொழுது மாலை பொழுதின் மங்கிய சூரிய ஒளியிலே ஒரு சிலந்தி வலை கண்ணிற்கு தெரிந்தது. மழைத்துளிகள் முத்துக்கள் போல அந்த சிலந்தி வலையை அலங்கரித்தன. நாள் முழுவதும் தென்படாத அந்த சிலந்தி வலை ஏன் அப்போது மட்டும் கண்ணிற்கு புலப்பட்டது? அந்த சிலந்தி வலை சில மணி நேரங்களில் பின்னப்பட்டது அல்ல. ஆனால் சூரிய ஒளியின் பிரகாசத்திலே மற்ற எல்லா விஷயங்களும் பெரிதாக தென்பட்ட பொழுது இந்த சிலந்தி வலை கண்ணிற்கு புலப்படவில்லை. மங்கிய ஒளியில் மற்ற எல்லா விஷயங்களும் மறையத் தொடங்கும் பொழுது இந்த சிலந்தி வலை பார்வைக்கு புலப்படத் தொடங்கியது.
இதுபோலவே நம்முள்ளேயும் உள்ளத்தின் குரல் மெதுவாக ஒலிக்கின்றது. அமைதியையும் ஆனந்தத்தையும் வேண்டுகிறது. ஆனால் இந்த உலகத்தின் கூச்சல்களின் மத்தியில் அந்த குரல் கேட்பதே இல்லை. எப்பொழுது இந்த வெளி சத்தங்கள் அடங்குகின்றனவோ அப்பொழுது இந்த உள்ளத்தின் குரலை, உள்ளத்தின் வேண்டுதலை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதனை வேறு ஒரு கோணத்தில் பார்ப்போம். ஒருவரது வீடு எரிந்து விடுகின்றது. அப்பொழுது அவர், எனது துரதிர்ஷ்டம், எனது வீடு எரிந்து விட்டதே என்று கவலைப்படுகிறார். <laughs> நல்ல வேளை, அப்பொழுது நான் வீட்டுக்குள் இல்லை, இது எனது நல்ல அதிர்ஷ்டம் என்று கூறி ஆனந்தப்படப் போவதில்லை. ஆனால் அதே மனிதர் இப்பொழுது படுக்கையில் மூச்சு எடுப்பதற்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார் என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது யாராவது ஒருவர் வந்து, ஐயா, உங்களது வீடு எரிந்துவிட்டது என கூறினால் அவரோ, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள், நான் இப்பொழுது மூச்சு எடுக்க முயற்சி செய்கிறேன் என்பார். உங்களது பையன் பரீட்சையில் ஃபெயிலாகிவிட்டான் என்று கூறினால், சத்தம் போடாதீர்கள், நான் மூச்சு எடுக்க முயற்சிக்கிறேன் என்று காண்பிப்பார். அந்த கணத்திலே அவருக்கு எது முக்கியத்துவம் என்று புலப்படத் தொடங்கிவிடும். தினமும் நாம் பல விஷயங்களை கேட்கிறோம். ஆனால் ஒவ்வொருவரும் நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றி கூறுவதில்லை. ஏதாவது அழிவு அல்லது விபத்து நடைபெறும் பொழுதுதான் இந்த உயிர் வாழ்வு முக்கியமானது என அறிகின்றோம். ஆனால் அது அவ்வாறு இருக்கக்கூடாது. விபத்துக்களும் அழிவுகளும் தவிர்க்கப்பட வேண்டியவை. அவை நமக்கு பாடம் புகட்டுவதாக இருக்கக்கூடாது. விபத்துக்களும் அழிவுகளும் நமக்கு பாடங்களை கற்பிப்பதற்கு முன்னரே வாழ்வில் எது முக்கியத்துவம் என நாம் அறிந்து கொண்டால் நமது வாழ்வு ஆனந்தத்தினால், நிம்மதியினால் நிரம்ப முடியும். நீங்கள் எதனை அதிகம் பயிற்சி செய்கிறீர்களோ அதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவராவீர்கள். அது உண்மை. இவ்வாறுதான் நாம் உருவாக்கப்பட்டுள்ளோம். எதனை அதிகம் பயிற்சி செய்கிறோமோ அதிலே மிகவும் கெட்டித்தனம் உள்ளவராகி விடுவோம். நீங்கள் அதிகம் கோபப்படுபவராக இருந்தால் உங்களுக்கு திடீரென்று காரணம் ஒன்றும் இல்லாமலேயே கோபம் ஏற்படும்.
சிலர் அழுவதற்கு பயிற்சி பண்ணுவார்கள். எதற்கெடுத்தாலும் உடனடியாக கண்ணீர் வழிந்தோடும். தினமும் சமையல் செய்பவர்கள் சமையல் கலையிலே வல்லவராகி விடுவார்கள். இப்பொழுது உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் எதனை தினமும் அதிகம் பயிற்சி செய்கிறீர்கள்? நீங்கள் அதிகமாக கவலைப்படுகிறீர்கள் என்றால் கவலைப்படுவதிலேயே கெட்டிக்காரராகி விடுவீர்கள். எல்லாவற்றுக்குமே கவலைப்படுவீர்கள். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கவலையடைவீர்கள். ஆனால் நீங்கள் ஆனந்தமாக இருக்க பயிற்சி செய்வீர்களேயானால் ஆனந்தமாக இருப்பதில் தேர்ச்சி பெற்றவராவீர்கள். மக்களிடம் ஆனந்தம் என்றால் என்ன என்று கேட்டால் லாட்டரியில் பெரிய அளவில் பணம் பெறுவது ஆனந்தம் என்பார்கள். மாணவர்களிடம் கேட்டால் படிக்காமலேயே பரீட்சையில் பாஸ் செய்வது ஆனந்தம் என்பார்கள். ஆனால் ஒரு ஆனந்தம் உள்ளது. அது இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியானது. அதுதான் உண்மையான ஆனந்தம். நீங்கள் அடைந்த வெற்றிகளும் சாதித்த சாதனைகளும் அல்ல ஆனந்தம். ஆனால் உங்களின் உள்ளத்தில் உள்ள ஆனந்தத்தை உணர்வதுதான் உண்மையான ஆனந்தம். உங்களின் உள்ளே உண்மையான ஆனந்தத்தை கண்டுகொள்ளுங்கள். மக்கள் என்னுள்ளே ஒன்றுமே இல்லை, எல்லாம் வெளியேதான் உள்ளது என்று கூறுவார்கள். ஆனால் காலம் காலமாக ஞானிகளும் மகான்களும் நீங்கள் எதனை தேடுகிறீர்களோ அது உங்கள் உள்ளேயே உள்ளது என கூறி சென்றுள்ளார்கள். உனது நண்பர்களை அடையாளம் காண்பது புத்திசாலித்தனம். ஆனால் உன்னையே கண்டுகொள்வதுதான் உண்மையான விவேகம் என ஒரு சீன பழமொழி கூறுகின்றது. உங்களின் உள்ளேயே ஒரு அற்புதமான சாத்தியம் உள்ளது. ஒரு மலை உச்சியிலே அல்ல, ஒரு புத்தகத்திலே அல்ல, ஆனால் உங்களின் உள்ளே உள்ளது. அதை கண்டுகொள்ளுங்கள்.
உண்மை என்பார் சிலர், இறைவன் என்பார் சிலர், சக்தி என்பார் சிலர், சத்தியம் என்பார். உண்மை என்பார் சிலர், இறைவன் என்பார் சிலர், சக்தி என்பார் சிலர், சத்தியம் என்பார். விதவித விளக்கங்கள் இருந்து வந்தாலும் கருப்பொருள் ஒன்றே இருப்பதும் ஒன்றே, கருப்பொருள் ஒன்றே நம்முள் இருப்பதும் ஒன்றே. உண்மை என்பார் சிலர், இறைவன் என்பார் சிலர், சக்தி என்பார் சிலர், சத்தியம் என்பார். உறங்கையிலும் நாம் இருக்கையிலும் எழுந்து நடக்கையிலும் முழு வாழ்க்கையிலும், உறங்கையிலும் நாம் இருக்கையிலும் எழுந்து நடக்கையிலும் முழு வாழ்க்கையிலும் நம்முள் நாமாய் இருந்தெமை காக்கும், நம்முள் நாமாய் இருந்தெமை காக்கும் சக்தியினை நீ உணர்ந்திடுவீ, சக்தியினை நீ உணர்ந்திடுவீ. அன்பு என்பார் அருள் நெறி என்பார், இன்பம் என்பார் உலகில் தேடிடுவார். உண்மையை தனது அகத்தினில் கொண்டே உலகெல்லாம் ஏனோ அலைந்திடுவார், உலகெல்லாம் ஏனோ அலைந்திடுவார். உண்மை என்பார் சிலர், இறைவன் என்பார் சிலர், சக்தி என்பார் சிலர், சத்தியம் என்பார். மனதினை தாண்டிட குரு வருவான் திரு மொழிதனில் சீர்பெற வழி தருவான். மனதினை தாண்டிட குரு வருவான் திரு மொழிதனில் சீர்பெற வழி தருவான். திருஞானம் தனை அருளிடுவான், திருஞானம் தனை அருளிடுவான். இறை சக்தியுடன் நம்மை இணைத்திடுவான். உண்மை என்பார் சிலர், இறைவன் என்பார் சிலர், சக்தி என்பார் சிலர், சத்தியம் என்பார்.
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நல்லருள் தன்னை தந்திடுவான் ஞான வழிதனில் நம்மை நடத்திடுவான். நல்லருள் தன்னை தந்திடுவான் ஞான வழிதனில் நம்மை நடத்திடுவான். அனுபவத்தால் இதை உணர்ந்த பின்னாலே, அனுபவத்தால் இதை உணர்ந்த பின்னாலே இறையருள் எதுவென புரிந்திடுமே. அந்த இறையருள் எதுவென புரிந்திடுமே.